நமக்கெல்லாம் அறிவுரையும் எப்படி செயல்பட வேண்டும் என்ற ஊக்க உரையும் வழங்க இருக்கக்கூடிய கழகத்தின் தலைவரும் நமது குடும்பத் தலைவருமான ஆசிரியர் அவர்களுக்கும், கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களுக்கும், கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் அன்பராஜ் அவர்களுக்கும், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பிரின்ஸ் NRS பெரியார் அவர்களுக்கும், மாணவர் கழகத்தை திறம்பட வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாணவர் கழகத்தின் மாநில செயலாளர் அண்ணன் செந்துரப்பாண்டியன் அவர்கள் உட்பட வருகை தந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பேச இருக்கக்கூடிய மாணவ பெருமக்கள் ஆகிய அனைவருக்கும் அன்பு வணக்கம். நிறைய செய்திகளை அண்ணன் பிரின்ஸ் அவர்கள் உங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அண்ணன் அன்புராஜ் அவர்கள், ஐயா கவிஞர் அவர்களெல்லாம் நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை பற்றி உங்களுக்கு சொல்ல இருக்கிறார்கள். ஒரு 3 செய்திகளை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். முதலில், திராவிடர் கழகத்தில் ஆசிரியர் அவர்களுக்கு பிடித்தமான முதல் அணி எது என்று கேட்டால் அது மாணவர் கழகம்தான். மாணவர்களை தான் ஆசிரியர் மிகவும் நேசிக்கிறார். அதை ஆசிரியரே நிறைய முறை சொல்லி இருக்கிறார். ஐயா பெரியாரை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, இயக்க நடைமுறைகளை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் எந்த தலைவருக்கு கீழே நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியணும்ல. பெரியாரை பற்றி இன்றைக்கு எல்லா இயக்கங்களும் பேசுகிறது. பெரியாரை பேசாத இயக்கங்களே இல்லை, கட்சிகளே இல்லைன்னு ஆயிடுச்சு. ஆனால் இங்கு வந்திருக்கக்கூடிய நீங்கள், பேசக்கூடிய நான், நாம் எல்லோரும் எந்த தலைமைக்கு கீழே இருக்கிறோம், யாருக்கு கீழே இருக்கிறோம், அதுதானே நமக்கு பெருமையாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே பெரும்பாலும் 2K kids வந்திருப்பீங்க. எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் டெய்லி போஸ்ட் போடுறவங்களா இருப்பீங்க. அப்போ போஸ்ட் போடுற உங்களுக்கு ஒருத்தரும் ஒரு ஒரு ஹீரோ மாதிரி தெரிவாங்க. ஆனால் உண்மையாகவே இந்த கருப்பு சட்டையை போட்டுட்டு திராவிடர் கழகத்தில் இருக்கிறோம், ஆசிரியர் தலைமைக்கு கீழே இருக்கிறோம், அந்த இருமாப்பு நமக்கு வேற லெவலில் இருக்கணும். ஏன் இருக்கணும் அப்படின்றதுக்கு மட்டும் நான் 3 செய்தி சொல்கிறேன். நிறைய அமைப்புகள் இருக்குது, நிறைய தலைவர்கள் இருக்காங்க. ஒரு தலைவர் அப்படின்னாலே ஒரு கரிஷ்மாவாக இருக்கணும், அவங்க வந்து நின்னாங்கனாவே பயங்கரமாக சத்தம் போடணும், அப்படி தானே எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஆசிரியர் வந்து குடந்தையில் 2018 திராவிட மாணவர் கழகத்துடைய மாநாடு. ஆசிரியர் வராங்க சேரட் வண்டியில், 2000 மாணவர்கள் நின்றுட்டு இருக்கோம். ஆசிரியர் மேடையில் ஏறுகிற போது எல்லாருக்கும் அவ்வளோ மகிழ்ச்சி. மற்ற கட்சிகளைப் போல மற்ற இயக்கங்களைப் போல சத்தம் போடுறோம். அத்தனை சத்தமும் அவர் திரும்பி பார்த்த உடனே அவருடைய ஒற்றை கண் பார்வைக்கு அப்படியே 20 வயது 18 வயது இளைஞர்கள் எல்லோருமே அமைதியானார்கள். இந்தியாவிலேயே 91 வயது இளைஞர் 20 வயது இளைஞர்களுக்கு ஹீரோவாக இருக்கிறார்னா அது நம்முடைய கழகத்தின் தலைவர் ஆசிரியர் மட்டும்தான். ரெண்டாவது செய்தி, நிறைய தலைவர்கள் வந்து நிறைய சாதிச்சிட்டோம், நாங்கள் அதை செஞ்சுருக்கோம் இதை செஞ்சுருக்கோம்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் மேடைகளில் பேசுகிற போது என்னால் இது செய்யப்பட்டிருக்கிறது, நான் இதை செய்திருக்கிறேன், என்னால் இது கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படின்னு பேசி கேட்டிருப்பீங்க. ஆசிரியருடைய எந்த பேச்சுனாலும் இங்கே எடுத்து கேட்டு பாருங்க, இல்லை எந்த எழுத்தனாலும் வாசிச்சு பாருங்க, ஒரு இடத்தில் கூட நான் செய்திருக்கிறேன் என்ற தன்முனைப்பு அவருடைய வரலாற்றிலேயே இருந்ததல்ல. நாம் செய்திருக்கிறோம், திராவிடர் கழகம் செய்திருக்கிறது என்று தன்முனைப்பு இல்லாத ஒரு தலைவரின் கீழ் நாம் அனைவரும் தொண்டர்களாக இருக்கிறோம் என்பது நமக்கான பெருமை. மூணாவது செய்தி, இங்கே வந்திருக்க எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒரே வயசில் ஒரே ஏஜ் குரூப்பில் இருப்போம். ஒவ்வொரு முறையும் நமக்கு ஒரு ஒரு இயக்கம் பிடிக்கும். சே, இவங்க உடனே ஒரு போராட்டம் பண்ணிட்டாங்கப்பா, இவங்க உடனே எந்திச்சு அதுக்கு போயிட்டாங்கப்பா அப்படின்லாம் தோணும். நம்ம ஏன் இதை பண்ணலை அப்படின்ற சிந்தனை நிச்சயம் உங்களுக்கு வரும். யதார்த்தமாக பேசணும்னா ஆசிரியருக்கு 16 வயது. அப்போ வந்து திராவிடர் கழகத்திலிருந்து திமுக பிரிகிறது. அவரை இயக்கத்திற்கு கொண்டு வந்த ஆசிரியருடைய சொந்த அண்ணன் உட்பட எல்லாம் திமுகவுக்கு போகிறாங்க. நம்மளா இருந்தோம்னா இப்போ என்ன இயக்கத்துக்கு யார் கூட்டிகிட்டு வராரோ அவர் இயக்கத்தை விட்டு போகிறப்ப பின்னாடி போயிடுவோம்ல, கூட்டிகிட்டு வந்தாங்க கொஞ்ச நாள் இருந்தோம் போயிடுவோன்னு. ஆனால் ஆசிரியர் அவரை உருவாக்கிய அவருடைய ஆசிரியராக இருந்தாலும் சரி, அவருடைய அண்ணனாக இருந்தாலும் சரி, அனைவரும் திமுகவுக்கு சென்றபோது நான் ஏற்றுக்கொண்ட தலைவர் தந்தை பெரியார் தான், எனது கொடி இதுதான், எனது கழகம் இதுதான் என்று 16 வயசுல நின்னாரு. அது பெரிய விஷயம் இல்லை. 16 வயசுல ஏதோ ஒரு வேகத்தில் சொல்றது. 16 வயதில் ஏற்றுக்கொண்ட தலைவரை, 16 வயதில் தூக்கி பிடித்த கொடியை, 16 வயதில் ஏற்றுக்கொண்ட கழகத்தை 90 வயதில் 91 வயதில் அவரே வழி நடத்துகிறார் என்று சொன்னால் கொண்ட கொள்கையில் எப்படி உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை ஆசிரியரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே தோழர்களே, மாணவர் கழகம்தான் என்னை பயிற்சிப்படுத்திய இடம். இந்த இடத்தில்தான் பேச்சாளர் பயிற்சி வகுப்புக்கு என்னை அழைத்து வந்து பயிற்சி கொடுத்தார்கள். நீங்கள் எந்த இயக்கத்துக்கு போனீங்கனாலும் சரி, பேசுறதுக்கு மட்டும் மைக் தர மாட்டாங்க. என்ன வேணாலும் கொடி கட்ட விடுவாங்க, நோட்டீஸ் கொடுக்க விடுவாங்க, என்னனாலும் பண்ணுவாங்க, பேச மட்டும் மைக் தர மாட்டாங்க. ஆனால் திராவிடர் கழகத்தில் நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் சரி, ரெண்டு வார்த்தை சேர்ந்தாப்புல பேச தெரிஞ்சிச்சுன்னா நீ வா முதல்ல பேசுன்னு நம்மை மேடை ஏற்றி அழகு பார்க்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிடர் கழகம்தான். இந்த இயக்கத்தில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கணும். உங்களுடைய உணர்வுகள் என்பது எப்போதுமே கொண்ட கொள்கைக்கும் தலைமைக்கு உண்மையாக இருக்கிறதுலையும் இருக்கணும். இன்னைக்கு எத்தனையோ கட்சிகளில் மேடைகளில் நாங்கள் பேச போனாலும் எங்களுக்கு இருக்கிற பெருமை என்ன தெரியுமா? தீகாக்காரவங்கன்னா தான் நல்லா பேசுவாங்கன்ற பெயர் எல்லா அரசியல் கட்சி மேடைகளிலும் இருக்கிறது. காரணம், நம்மளை அப்படி பயிற்சி கொடுக்கிறார்கள்.
கல்வியிலும் சரி, வாரத்தில் 7 நாள் இயக்க வேலை பாருங்க, நீங்களே பார்த்தீங்கனாலும் சொல்ல மாட்டாங்க. வாரத்தில் ஒரு நாள், தினம்தோறும் 1 மணி நேரம் இயக்கத்திற்காக நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை நாம் நிச்சயம் நினைத்து பார்க்க வேண்டும். இதே இடத்தில் 2016 பேச்சாளர் பயிற்சி வகுப்பு முடிந்தவுடன் எங்கிட்ட ஃபீட்பேக் சொல்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. அப்போது நான் சொன்னதை இப்போதும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இயக்கத்திடமிருந்து ஒருபோதும் எதிர்பார்க்காமல் இயக்கத்திற்கு நம்மால் எதை செய்ய முடியுமோ அதை எல்லா நேரத்திலும் செய்வதற்கு தயாராக இருங்கள். களம் காண்போம் ஆசிரியரின் தலைமையில். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.